வணக்கம், நான் உங்கள் ஆகாஷ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டேங்க. நான் லோ நேற்று வந்து லோடு இறக்கணும், ஒன்றும் பெருசாக லோடு ஒன்றும் செட் ஆகலைங்க. இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லுங்க. நாமக்கல்லில் ரெகுலர் நம்மளோட பட்டுறீங்க. லோடு இருக்குங்க, ஒன்றும் நம்மளுக்கு ஒன்றும் விருப்பமாக லோடு மனசு திருப்தி அடி அடியில. அதனால் சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், திங்கக்கிழமை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு விட்டாச்சுங்க. கிளைமேட் மட்டும் தூக்கலாக இருக்குதுங்க. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பத்தி ரெண்டா, மழை பெய்யுற மாதிரி இடியும் மின்னலுமா சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதா? மின்னல் சத்தம் இடி இடிக்குது, கேட்குது என்னன்னு தெரியல, லைட்டாக கேட்குது. ஆனால் இடி இடிக்குது, கிடீர் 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 கிடீர்னு மழை தூத்தல் போடுதுங்க. தூத்தல் போடுதா? போடுது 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 போடுது. தெரியுதா தூத்தல்? என் கை மேலே தெரியல. மழை ஜோர் ஆகுதுங்க வர வர. கிளைமேட்டே அப்படியே சூப்பராக இருக்குது. வெயிலே பார்த்து பார்த்து இந்த இப்போ அந்த மழை பெய்யுது, சூப்பராக இருக்குதுங்க கிளைமேட்டு. ஆனால் மேகம்லாம் அந்தளவு இல்லை. பார்ப்போம் அப்படியே வருதா மழை வருதா என்னன்னா. ஆனால் தூத்துல போடுது லைட் லைட்டாக. மழை சும்மா அடிச்சு பிரிக்குதுங்க. டைம் பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு ஆச்சு, ஏழு பன்னெண்டு ஆகுதுங்க. எல்லாத்தையும் பாய்கி எல்லாம் உள்ளே எடுத்தாந்து போட்டான். சும்மா காட்டு காட்டுன்னு காட்டுதுங்க மழை.
ஒரு வழியாக லோடு ஏற்று வந்தாச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டிந்து, வாடிப்பட்டி எங்கன்னா மதுரைக்கும் இங்கேருந்து கரெக்டாக மதுரைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கும்? இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்குங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் இருக்கும். என்ன லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தாவே தெரிஞ்சுடுவோம். இது லைட் கம்பங்க, கரண்ட் கம்பம். ஆனால் ஆக்சுவலி இதெல்லாம் பார்த்தா ஒரு சிறு சிறு ஞாபகம்லாம் வருங்க. சின்ன வயசில் இந்த கம்பத்தை பிடிச்சி ஏறுறது இறங்குறது பண்ணாத அளப்பரே இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு நாற்பத்தி ஆறு ஆகுதுங்க. நைட்டே வந்துட்டோம் நம்ம. நைட்டு எத்தனை மணிக்கு வந்தோன்னா ஒரு ஒம்பது மணி அப்படி வந்தோங்க. ஃபுல்லாக கபோன்னு இருந்துச்சா நானே தெரிய மாட்டேங்குது, இல்லை எங்கே வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எடுக்கல. எங்கேக்கு லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி தாங்க. எத்தனை மணிக்கு லோடு ஏற்றுவாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம் எத்தனை மணிக்கு ஏற்றுறாங்கன்னு. இது வந்து வாடிப்பட்டி சிப்காட்டுங்க. லோடெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சாங்கன்னா டக்குன்னு ஏற்றி விட்ருவாங்க. ஒரு கம்பம் நானூறு நானூறு கிலோ வருதான். நம்மளுக்கு டோட்டலாகவே அறுபது கம்பம் தான் ஏற்றுற மாதிரி சொன்னாங்க. அப்படின்னா நம்மளுக்கு ஒரு இருபத்தி நாலு டன் இருபத்தஞ்சு டன் வரலாம்னு நினைக்கிறோம். இருபத்தி மூணு வருமா தெரியலையே, பாப்பா செக் பண்ணி பார்க்கலாங்க.
ஏற்ற ஆரம்பித்தாங்கன்னா டக்குன்னு ஏற்றிடுவாங்க. என்ன அந்த க்ரைண்டில் தூக்கி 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 வண்டியில் வச்சா முடிஞ்சு. பிளாட்ஃபார்ம் எந்த டேமேஜும் ஆகாது பார்த்துக்கினா போதுங்க. ஏன்னா இது கோளாறு பண்ணுவாங்க. பார்ப்போம் என்னத்தான் பண்ணுறாங்கன்னு. அழகான சன்ரைஸுங்க. காத்தால டைம் பார்த்தீங்கன்னா ஏழு நாலாவதுங்க. மழை சன்ரைஸு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த மழை வந்த பக்கமே இருக்குதுங்க, தெரியுதுங்களா? அதெல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது, வியூ சூப்பராக இருக்குது.
ஃபைனலி லோடு ஏற்ற ஆரம்பிச்சாச்சுங்க. ஏதோ பாயிண்டெல்லாம் அடிச்சு ஏற்றுவாங்க பொழுதுங்க. அண்ணனோட ஸ்டைலெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு. பையா துமாரா ஸ்டைல் அச்சா ஹை,
कैसे
बहुत अच्छा,
बंदा ही अच्छा ब्रो,
बहुत अच्छा भैया. ஒரு பக்கம் தோடு போட்டுக்கல சூப்பராக இருக்கிறாங்க. லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு அஞ்சா ஆறு ஆறா தூக்குவாங்களாம். தூக்கி அப்படியே குபுக்குன்னு ஏத்திடுவாங்க. ஒரு மாதிரி மழை பெஞ்சிச்சு இல்லைங்க, ஒரு மாதிரி வெயிலும் அதிகமா இல்லைங்க, ஆனா வேக்குதுங்க. வெளியே நிச்சாவே வேக்குது பான்ற மாதிரி இருக்குது. கரெக்டா டைம் பாத்தீங்கன்னா பத்து இருபத்தஞ்சு ஆகுதுங்க. இது வந்து பிரைவேட் சேலாம் அப்படின்னா இந்த கம்பம் பிரைவேட்டுக்கு விற்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி தான் ரெடி பண்ணுவாங்களாம். இப்போ ஆர்டர் வந்தோடனே பிரைவேட்டுக்கு விற்கிறாங்க, அவ்வளோதாங்க. ஒரு மாதிரி சந்தோஷமா கூட இருக்குதுங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் இன்னைக்கு வந்து டூஸ்டேங்க. எவ்வளோ டே, சாட்டர்டே சண்டே மண்டே மூணு நாள் ஆல்ட்டுங்க. ஏற்கனவே ஒரு நாள் நம்ம நாம டிலே பண்ணாலும் அது ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் கழிச்சு லோடு ஏத்துறதுனால ஒரு மாதிரி இந்நேரம் நம்ம வண்டி எல்லாம் மேலே இருக்கணுங்க. ஒன்று ஹைதராபாத்ல இருக்கணும், ஹைதராபாத்ல இறக்கிட்டு இப்போ ரிட்டர்ன் வரணும். அந்த டைம் நம்ம இன்னும் இங்கேயே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்நேரம் வைசாக் போயிருந்தா வைசாக்ல இருந்தே லோடு ஏற்றி நின்னுக்கணும். இல்லை டைம் எல்லாம் உல்ட்டா உல்ட்டா ஓடுதுங்க. அவ்வளோதான். மேல் சீசன் கொஞ்சம் டல்லுன்ற மாதிரி அப்படிதான் ஓடுவாங்க மேலெல்லாம். பா வெயில் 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 வெயில். भैया तुम आओ इधर, हाय बोलो। भैया हमारा यूट्यूब चैनल है भैया, भैया देखो इधर
ए भाग कर हेडफोन यार, भाग यार। गजब हाल भैया।
लीव यार सुपर लाला भैया देखो हाय बोलो,
हेलो ब्रो,
सब्सक्राइब बोलो भैया। हमारे ब्रो।
बेट बेट होना ब्रो।
ब्रो नहीं बोल रहा भैया, हमको टेंशन होता, ब्रो बोलता।
क्या बोलो?
आकाश बोलो, तुम्हारा नाम पंकज है?
हाँ।
तो क्या हो गया? ओ अच्छा।
अय्यर करने के
ம் ப்ரோன்றது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல எனக்கு. ப்ரோன்னாவே எனக்கு ஒரு மாதிரி கடுப்பா இருக்குது, என்னன்னு தெரியல.
आकाश ब्रो।
ஓய் ப்ரோ नहीं बोलना।
नहीं ब्रो।
ओ भाई अभी देखो क्या बोलता। ठीक है। தரமான வேலைக்காரங்க, நல்லா வேலை செய்றாங்க. ஹிந்திக்காரங்களை விட்டா வேற யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. என்ன ப்ரோ ப்ரோன்னு சொல்லி கடுப்பேத்துறான். அது பிரதருங்க, அது அது ப்ரோ ப்ரோன்னு சொல்லி அந்த இதுக்கே ஒரு அவமானப்படுத்துற மாதிரி இருக்குதுங்க. டோட்டலா நம்ம வண்டிக்கு வந்து இப்ப எவ்வளவு ஏத்தினுக்கிறாங்கன்னா பன்னெண்டு பீஸ் ஏத்தினுக்கிறாங்க. இப்போ ஒரு ஆறு ஏத்துறாங்க. டோட்டல் அறுபது ஏத்துவாங்க. இங்கிருந்து தூத்துக்குடி பயணம். ஆனா வியூ காத்தால மார்னிங் வியூ வந்து அங்க சன் இருந்துச்சுங்க, சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அலங்காத குலங்காத ஏத்தி விட்டானா போதுங்க, பிளாட்ஃபார்ம் வந்து டேமேஜ் ஆகலன்னா சந்தோஷம் தான். அண்ணன் நம்மளை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு போல் ஏத்திட்டாங்க, இன்னொரு அஞ்சு போல் ஏத்திட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. இன்னும் வெளியே தலை காட்ட முடியல, கழுத்தெல்லாம் சுட்டு எரிக்குது, இன்னும் முடியல வெயில. கரெக்டா பதினொன்று ஐம்பது ஆகுது. பா ஓ முடியல முடியல. இந்த வெயில் அவன் வெயிலும் பெருசா இல்லைங்க, ஆவி எல்லாம் மேல அடிக்கிறதுனால ஒரே முடியல. வெற்றிகரமா தூத்துக்குடி வந்தாச்சுங்க. இன்னும் லோடு இன்னும் இறக்கல, லோடு இன்னும் அப்படியே தான் இருக்கு. அங்க பில்லு வாங்கின வரத்துக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. இழுத்து பிடிச்சிருந்தா போய் சாயந்தரமே இறக்குற மாதிரி பாத்துனுங்களாம். சும்மா எதுக்கு அழட்டிக்கணும் வெயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா வந்தாங்க. இப்போ டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா ஆறு பத்தாவது. நினைச்சிருந்தா இறக்கினுக்கலாம், இல்லை அங்கங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டேங்க. இல்லைன்னா கூட இறக்கினுங்களாங்க. இறக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணப்பு போட்டோம். ஆனா அது ஒன்றும் செட் ஆகல. நாளைக்கு காத்தால போய் அப்படியே இறக்கிடலாங்க ஜம்முன்னு. போயிட்டு நைட்டா நீட்டா ஒரு குளியல் போட்டு குளியல் போட்டா முடிஞ்சுங்க. ஏன்னா குளிக்கணும். இறக்க கிளம்பியாச்சுங்க. டைம் பாத்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தி ஏழுங்க. தூத்துக்குடி. நம்ம பின்னாடி தான் கிரெயின் வந்துனே இருந்துச்சு. நம்ம ஒரு விரட்டு விரட்டிட்டு பொழுது அதை காணங்க கிரெயினை.
கூடி எல்லாமே உப்பு தாங்க. பாருங்களேன், அந்த ஆற்றுலலாம் ஆற்றுல அங்கே புகையோ தள்ளுது, சூப்பராக இருக்குது பார்க்குறது. உப்பு ரெடி பண்ணுற பிளான்ட்டு. ஒரு இடத்துல வந்து இறக்க சொல்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் ரோடே கட் ஆகுது, இங்கேயும் கட் ஆகுது, அங்கேயும் கட் ஆகுது. ஒரு நாலு ஆட்டு ஆட்டி எடுத்து வந்தோம். ரோடை பார்த்தாவே தெரியுதுங்களா? இதில் எங்கெங்க விட்டு ஆட்டுறது? எல்லாம் கொட்டி நிற்கிற மண் உட்காந்துருச்சுன்னா தலைவலியே போயிடும். ஒன்று மட்டும் தான் கட்டிங் இருந்தால் கூட எப்படியும் ஒன்று கீழே இறக்கி கூட போயிடலாங்க. உள்ள ஒன்றுக்கு தான் அது கட் ஆகுதா என்னன்னு தெரியல. அதை பார்க்கணுங்க முதல்ல. நம்ம அண்ணன் போயின்னுக்கிறாரு பார்த்துன்னு வரத்துக்கு. அது ஓகேன்னா கூட இங்கே இறக்கி ஏற்றிக்கலாங்க. ஏன்னா இன்னொன்று என்னென்னா உக்காந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. க்ரைன் இருக்குது, க்ரைனை இறக்குறதுக்கு அங்கே முன்னாடி தான் இருக்குது. பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்னு. இங்கே பார்த்தா உப்பு அள்ளுறாங்க. ரோடு இறக்க ஆரம்பிச்சாச்சுங்க. தூக்கணும் தூக்கணும், ஹைட் தூக்கணும். ஓ ஓ டைம் பார்த்தீங்கன்னா எட்டு பதினாலு ஆகுதுங்க. லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. ஆக்சுவலி இங்கெல்லாம் கட்டே ஆகாதுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணோம். ஆனால் ஒரு சாதனை மாதிரி தாங்க கணக்கு. வண்டி உக்காந்துரும் அப்படின்னு நினச்சி பயந்து பயந்தே பண்ணோம். பார்த்தா வெற்றிகரமாக வேலை முடிச்சாச்சுங்க. வெற்றிகரமாக வண்டி திருப்பியாச்சுங்க. இங்கேருந்து எங்கே பாருங்க, இங்கே ஏற்றுனாங்க, மேலே ஏற்றி ஓ போகிறது போது போது போதுன்னு ஆயிடுச்சுங்க. ஜம்முன்னு லோடு இறக்கி முடிச்சாச்சுங்க. அப்படியே புறப்படலாம். செட் ஆயிடுச்சுங்க. லோடு ஏற்றி கிளம்பியாச்சு. என்ன லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டைங்க, முந்திரி கொட்டை. நம்ம அண்ணன் என்ட்ரி போடுறதுக்கு போயினுக்கிறாங்க. என்ட்ரி போட்டாங்கன்னா ஜம்முன்னு வண்டியை உள்ள தூக்கின்னு போக வேண்டியதாங்க. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுதுங்க கரெக்டாக. பாப்பா எத்தனை மணிக்கு கூப்பிட்றாங்க என்ன ஏதுன்னு. நேரிலேருந்து அப்படியே நம்ம வண்டிக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ வா, வெயில் உச்சத்துக்கு இருக்குதுங்க. இந்த வண்டிலேருந்து அப்படியே நம்ம வண்டிக்கு மாற்றிடுவாங்க முழுசா. ஃபுல்லாக கண்டெய்னரேவா.
அவ்வளோதாங்க, லோடு ஏற்றியாச்சு. மீதி இன்னொரு இடத்துல போய் ஏற்றணுங்க, இன்னொரு கண்டெய்னரில். அந்த வண்டியில் ஒரு அஞ்சு மூட்டை ஓவர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வண்டிக்கு மாற்றி விட்டாங்க. மீதி எல்லாம் நீட்டாக வேற இடத்துல எடுத்து எடுத்தான். வழியோட அழகே அழகுதாங்க. உடச்சிட்டாங்க அப்படி. நான் ஒரே தட்டில் உடஞ்சிரும்னு எதிர்பார்த்தேன். ஆள் மாறிட்டாருங்க, அவரால் முடியல கொடுக்குது, வேற ஆள் அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குமா? உடச்சிட்டாரு. செம செம. அன்லாக் த முந்திரி கொட்டை. கொட்டை தானா? ஆமாங்க, ஃபுல்லாக இருக்குங்க உள்ள. ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு டக்குன்னு லோடு ஆயிருங்க. டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு முப்பத்தி ஏழு. டக் டக்குன்னு, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, அது நம்பாளுங்க வேகமாக ஏற்றி விட்ருவாங்க. வேலைக்காரங்க நம்பாளுங்கெல்லாம். ஆனால் வெயில் தாங்க பாவம், தலைக்கே அடிக்குது, ஒன்றும் முடியல. வெயில் உச்சத்துக்கு இருக்குது வெயில். லோடு வந்து எங்கேக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலாசாங்க. இப்போதாங்க டக்குன்னு லோடு ஆகிருக்குது. நாலு ஒரு வாரம் இந்த நேரம் மேலே இருக்கணுங்க, மேலே போயிட்டு இறக்கிட்டு ரிட்டர்ன் வர வேணும் வண்டி. இப்போதான் இங்கே லோடு ஏற்றுது. நம்மளுக்கு வந்துங்க சூழ்நிலை வந்து வளர முடியாத தடுக்குதுங்க. வளரணும் அப்படின்னு நினச்சா சூழ்நிலை வந்து தடுக்குது. பார்த்துக்கலாம், இதுக்கெல்லாம் வந்து ஓயராள் நாம் இல்லை, பார்த்துக்கலாங்க.
சூழ்நிலைமைக்கே டஃப் கொடுக்கணுங்க, டஃப் மேலே டஃப் கொடுக்கணுங்க. பார்த்துக்கலாம். சூழ்நிலைமைங்க வந்து நம்மளுக்கு முழுகடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக்குது ஆகாசம்னா, ஆமாங்க லைட்டாக பயமாகவும் இருக்குது. பார்த்துக்கலாம், துணிஞ்சு கால் வச்சாச்சு, அடுத்து வெற்றி தாங்க, பார்த்துக்குவோம். சூழ்நிலை வருது, கஷ்டம் வருது அப்படின்னா, மனக்குழப்பம் ஒன்று வருது அப்படின்னா இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து தான் இருக்கணும். அது வந்து நம்மளை மூழ்கடிச்சதை இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சி நினச்சி தாங்க போய் நிற்கிறான். பார்க்கலாம். ஏன் நிறைய பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுங்க. எதிர் எப்படின்னா ஃபேஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருது. பார்த்துக்கலாம். கஷ்டத்தில் வந்து முழுகி எழுதிட்டுங்க அப்படின்னா அதோட கஷ்டம் நம்மளுக்கு தெரியாதுங்க. சிரிச்ச மாதிரியே போயிடணும். நம்ம அது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நாம் தலை தலையாக அடிச்சுக்கணுங்க அப்படின்னாவே அது நம்மளை முழுகடிச்சிரும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பிர பிரச்சனையை வந்து அழகாக ஃபேஸ் பண்ணணுங்க. ஏன்னா அது சொல்கிறது ஈஸி தான், பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியுது அதோட வழி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் ஒரு நாள் மாறும். நம்மளுக்கு எது சரின்னு தோணுதோ அதை நோக்கி ஓடலாம். தடைகளெல்லாம் படிக்கட்டாக மாற்றலாங்க, அவ்வளோதான். ஒரே வார்த்தையை சொல்லணும்னா அவ்வளோதான். தடைகளெல்லாம் படிக்கட்டாக மாற்றுறங்க, ஓடுறங்க, முன்னேறுறங்க, அவ்வளோதான். காரிய பூத்தா இருந்தாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கணுங்க. அழுது அழு உழுதுட்டு இருக்கணுங்க. ஓடு, யோசிக்காத, ஓடினே இரு, ஒரு நாள் வெற்றி நம்மளுக்கு தான். நிரந்தரமான எப்பயுமே ஸ்டேவாக இருக்கிற மாதிரி சிங்கம் மாதிரி இருக்கணுங்க. கஷ்டத்தை நினச்சி சின்ன பின்னம் ஆயிட்டுங்க, நாயை மாதிரி காணாமல் போயிட்டுங்க அப்படின்னா இந்த உலகை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிரும். வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிப்போங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. என்ன வேகம் ஏத்துறாங்க பாத்தீங்களா இல்லையா? இப்படி போயிட்டு இப்படி தண்ணி குடிச்சிட்டு வந்தான் ஏத்துற வேகத்தை பார்த்தாவே ஒரு மாதிரி நல்லா இருக்குதுங்க. இந்த மாதிரிலாம் ஏத்தணும், ஏத்தனா தான் ஓட்டணும் அப்படின்னு தோணி தோணுங்க. அப்படி நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு. டக்கு இப்படி ஏத்துறாங்க, அப்படி போய் இறக்குறாங்க, வராங்க போறாங்க, ஒரு மாதிரி நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கும். போனா எங்கன்னா ஆல்ட் ஆயிடுச்சுன்னா தான் அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். என்னடா இது என்னும் போது எல்லாம் குழப்பாயி எல்லாமே எப்படின்னா எப்படி சொல்லிட்டல அப்படியே நின்றுருவேன். ஓட ஓடாது, அது மாதிரி ஆயிரும். இப்போ இப்போ இவ்வளோ வேகம் ஏத்துறாங்களே, இதில் பாருங்க பில்லு வேணும் தான் கடைசியில் லேட்டு தான் பண்ணுவாங்க. சாயந்தரம் பண்ணிடுவாங்க பில்லு வரத்துக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். முந்திரி கொட்டை எப்பயுமே பில்லு லேட்டு தான் வரும். பார்ப்போம் எத்தனை மணிக்கு வர தராங்க என்ன ஏதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்னொன்று வெயில் அடிக்குதுங்க, டக்குன்னு ஏற்றி விட்டாங்கன்னா தான் வேலை முடியும். இல்லைன்னா இந்த வெயிலெல்லாம் நம்மளால ஓடிட முடியறதில்ல. அதுவும் மனசாட்சி தான் அடிக்குதுங்க வெயில். சாமி கொஞ்சம் கூட இறக்க குணமே காணாம இருக்குது வெயிலுக்கெல்லாம். சீசன் வந்துருச்சு, அவனோட வேலை அவன் காட்டுறான். ரோடு பயங்கரமா அடிச்சுறாங்க. ஃபுல்லு இருட்டா இருக்கிற மாதிரி தெரியுதா? ஆனா உள்ள கிட்டத்தட்ட ஆறு பேர் இருக்கிறாங்க. இதுல சாம்பிள் எடுத்துக்குவாங்க போலக்குதா? சாம்பிளா? ஆமா, முழுசாக ஏற்றி முடிச்சாச்சுங்க. எல்லாம் ஒரு ஒருத்தர் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்ததா தெரியல, ஏற்றுனதும் தெரியல. வாய்த்தால ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வெயில். நான் இருங்க இருங்க சொல்கிறேன் இருங்க. வண்டி எடை போட வருதுங்க. கரெக்டாக மேகம் பிடிச்சிருக்குதுங்க. மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் மேகம் எதுவும் பிடிக்கல. நான் மேகம் பிடிச்சிருக்குதுன்றான். மழை வர மாதிரி இருக்குதுங்க. ஆனால் மழை வருமான்னு கேட்டால் தெரியல. ஆனால் அந்த கிளைமேட்டில் தான் இருக்குது மழை வர மாதிரி. ஒரு கடைசி பேமெண்ட் போடணுங்க. இங்கேருந்து கேட் பாஸ் வாங்கி வெளியே கிளம்பிட்டுங்க. இன்னொரு வெளியே போயிட்டு ஒரு பேமெண்ட் போட்டாங்கன்னா முடிஞ்சுங்க. கவர்மெண்ட் பஸ் ஏறி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு நான் சொல்கிறேங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிற ஃபீலே ஃபீல் தாங்க. வாழ்க்கையை அணு அணுவாக ரசித்து வாழ்கிற மாதிரி இருக்கு. திடீர்னு ஒரு அவசர வேலையாக நம்ம வந்து பெங்களூர் கிளம்பியாச்சுங்க. தூத்துக்குடிந்து பெங்களூர் பயணங்க. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாங்க. இதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட அன்பும் ஆதரவும் கிள்ளி கொடுக்காம எப்பயும் போல் அள்ளி கொடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அடுத்த விஷயம் வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்பாங்க, எல்லாம் விரும்புகிற மாதிரி ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பார்க்கலாங்க. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. பாய்ங்க.